ஹலோ விவர்ஸ், பாஜகவில் அடுத்த விக்கெட் காலி. திமுகவில் இணைந்த பாஜக எம்பி அதிர்ச்சியில் பிரதமர் Modi. வாங்க, அது என்ன தகவல்னு பார்க்கலாம். நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற உள்ள சூழலில் அடுத்தடுத்து பாஜக எம்பிக்கள் அரசியலிலிருந்து விலகி வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. பாஜகவிலிருந்து விலகுவதாக இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரரும் பாஜக எம்பியுமான கௌதம் கம்பீர் அறிவித்த நிலையில், பாஜகவின் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரும் பாஜக எம்பியுமான ஹர்ஷ்வர்தன் பாஜகவிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். அவர் எம்பியாக இருக்கும் டெல்லி சாந்தினி சவுக் தொகுதிக்கு பிரவீன் என்பவரை பாஜக வேட்பாளராக அறிவித்ததுதான் ஹர்ஷ்வர்தன் இந்த முடிவை எடுத்ததற்கு காரணம் என்று தகவல் வெளியாகி உள்ளது. பொதுவாகவே பாஜகவில் மாற்றுக் கட்சியிலுள்ள முக்கிய புள்ளிகளையும் மக்களிடத்தில் பிரபலமானவர்களையும் தங்கள் கட்சிக்குள் இழுத்து அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மூத்த தலைவர்களை ஓரம் கட்டுவதால் பாஜகவினர் கடும் கோபத்தில் உள்ளனர். அண்மையில் காங்கிரசிலிருந்து பாஜகவில் இணைந்த விஜயதாரணியால் கன்னியாகுமரி மாவட்ட பாஜகவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் பாஜக எம்பிக்கள் அடுத்தடுத்து பாஜகவிலிருந்து விலகுவது அக்கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் அவர்கள் திமுக காங்கிரஸில் இணைய உள்ளதாகவும் தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. Thanks for வாட்சிங்.